எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 31. குடை முதலானது ஆனேனோ அனந்தாழ்வான் போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இந்த கதை அனந்தாழ்வான் பற்றியது, அதாவது ஆதிசேஷனை பற்றியது. ஆதிசேஷன் ஒரு நித்தியசூரி. 1000 தலைகளை பெற்றவர் ஆதிசேஷன். அவரை அனந்தாழ்வான் என்றும் அழைப்பார்கள். அவர் எப்பொழுதும் பெருமாளோடு என்றும் இணை பிரியாமல் இருப்பார். திருமால் எங்கேயாவது சென்றால் அவருக்கு குடையாய் மாறி நிழல் கொடுப்பார். திருமால் எங்கேயாவது அமர்வார் என்றால் உடனே சிங்காசனமாக மாறுவார். திருமால் நின்றால் உடனே மரவடியாக மாறுவார். திருமால் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டால் உடனே பாயாக இருப்பார். இப்படி அனந்தாழ்வான் திருமாலுக்கு பணிவிடைகள் செய்து வந்தார். கிருஷ்ண அவதாரத்தில் பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக தேவகி வசுதேவர் தம்பதிக்கு மகனாக சிறையில் பிறந்தார். அப்போது பகவான் Krishna சொன்னார், என்னை தூக்கி சென்று யசோதா நந்தகோபர் வீட்டில் விட்டுவிடுங்கள் என்றார். உடனே வசுதேவரும் குழந்தையை கூடையில் சுமந்து சென்றார். அப்போது யமுனை நதி வெள்ளம் பாய்ந்தது. Krishna வசுதேவரை பயப்படாமல் கால் வைக்க சொன்னார். அவர் கால் வைத்ததும் யமுனா நதி வழிவிட்டது. அந்த சமயம் கனத்த மழை பெய்தது. அப்போது பகவானின் நித்திய சூரியான ஆதிசேஷனான அனந்தாழ்வான் குடையாக பிடித்து பகவானுக்கு கைங்கரியம் செய்தார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், நான் அனந்தாழ்வான் போல் குடையாக மாறினேனா? பகவானுக்கு கைங்கரியம் செய்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறு கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை சொன்னால், என்னிடம் நிறைய கதைகள் இருக்கிறது என்று கூறி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் அனந்தாழ்வான் போல் பகவானுக்கு கைங்கரியம் செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.